ரொம்ப கைண்டாக இருக்காரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவர் கூட பேசும்போதே. விவசாயிங்களெல்லாம் இப்படி கூப்பிட்டு ரிட்டன் கிஃப்ட் தரதுன்றது இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஹாப்பியாக ஃபீல் பண்ணார் நாங்கள் நிலம் கொடுத்ததுக்கு. அப்புறம் அவங்க வந்து thanks சொன்னார். எல்லார் கூடயும் தனியாக தனித்தனியாக நிற்க வச்சு ஃபோட்டோலாம் வந்து கொடுத்தாரு.
ஹாய்ப்பா ஹாய் நான் சொன்னோம். ஹாய் சொல்லிவிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்படி கையெல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்தார் ப்ரோ. நல்லா இருந்தது.
பண்ணார். நாங்கள் சேஃப்டி பிரகாரம் நல்ல மாதிரியாக பண்ணி கொடுத்தோம். அதுக்கோசரம் தா சார் வந்து இன்றைக்கி நல்ல மாதிரியாக எந்த ஒரு நல்ல மக்களுக்கு வந்து போதிய அளவுக்கு எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தனால நீங்கள் சார் கூட எனக்கு தங்க மோதிரம் அணிவிச்சாங்க, கௌரவிச்சாங்க. ஆமாம், தங்க மோதிரம் அணி போட்டு எனக்கு அணிவிச்சு உங்களோட பணி என்றைக்குமே நல்ல மாதிரியாக தொடரணும்.
Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அவருடைய ரசிகர்களுக்கு மத்தியில் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி அவர் Tamilaga vetri kalagam அப்படின்ற ஒரு கட்சியை அறிவித்ததுடனே அவங்க ரொம்பவே குதூகலமாயிட்டாங்க. TVK மாநாடு முடிஞ்ச அப்புறம் வந்து ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் ட்ரெண்டிங்கான டாப்பிக்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தை குறித்ததாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கலங்கி போய் தான் இருந்தாங்க. ஏன்னா அவருடைய அவருக்கான அந்த வரவேற்பு அப்படின்றது வந்து அவங்கள எல்லாரையுமே கொஞ்சம் கலங்கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்திகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து எட்டிட்டு தான் இருக்குது. அந்த வரிசையில் இப்போ TVK மாநாடு நடக்க அனுமதி கொடுத்து அந்த இடத்த கொடுத்த விவசாயிகளை கௌரவிக்க விதமாக அவங்களுக்கு ஒரு ராஜபோக விருந்தாக இருந்தாலும் சரி அவங்களுக்கான ஒரு மரியாதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த விவசாய குடும்பங்கள் எல்லாமே மகிழ்ந்து சொன்னது என்னன்னா, தொடர்ந்து விஜய் தான் வந்து முதலமைச்சராக இருக்கணும் தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் Tamilaga vetri kalagam அப்படின்ற ஒரு கட்சியை விஜய் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு விக்கிரவாண்டியில் வி சாலை அப்படின்ற ஒரு இடத்துல நடந்துச்சு. இந்த மாநாடு அப்படின்றது நடத்துறதுக்காக பல இடங்கள்ல அவங்க இடம் தேடி இருக்காங்க. மதுரை, திருச்சி, சென்னை அப்படின்ற பல இடங்கள்ல தேடும்போது அங்கே அவங்களுக்கு இடம் கிடைக்கல, விவசாயிகள் கொடுக்கறதுக்கான அனுமதியும் அவங்க கொடுக்கல அப்படின்றது சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வி சாலை அப்படின்ற இடத்துல இருக்கிற விவசாயிகள் அவங்களுக்கு மனமும் வந்து இந்த இடத்த கொடுத்துருக்காங்க, வாடகைக்கு குத்தகைக்காக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவுத்துக்கு நமக்காக இறங்கி வந்திருக்காங்களே அப்படின்றத யோசித்த Tamilaga vetri kalagam அவங்களுக்கு ஒரு ராஜபோக விருந்து ஒன்று நடத்தியிருக்காங்க. வி சாலையில் உள்ள மக்கள் எல்லாரையும், அதாவது அந்த நிலத்தை கொடுத்த விவசாயிகள் எல்லாரையுமே வந்து வண்டியில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சென்னையில் இருக்கிற பனையூர் அப்படின்ற இடத்துல அந் அந்த இடத்துல தான் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகம் இருக்குது. அங்கே கூட்டிகிட்டு போய் ந காலையில் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் ஒரு ராஜபோக விருந்து நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்களை வந்து சந்திச்சிருக்காரு. சந்தித்து அவங்களுக்கு பரிசுகளும் வழங்கியிருக்காரு. அதாவது தாம்பூல தட்டில் வச்சு வேஷ்டி, சேலை, பழம், பரிசு, ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. ஒரு பத்து நிமிஷம் அவங்களுக்கு நன்றி தெளிவி தெரிவிச்சிருக்காரு. அதில் அவர் எந்த விதமான அரசியல் பேச்சும் பேசலை பேசலை அப்படின்றது தான் வந்து அந்த விவசாயிகள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எல்லாருமே குடும்பமாக தான் போயிருக்காங்க. விவசாயிகள் அதனால பூரித்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் எல்லாருக்கும் கூடயும் செல்ஃபி எடுத்திருக்காரு. குடும்பமாக போய் இருந்தவங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே வந்து என்ன படிக்கிறீங்க, சின்ன பிள்ளைங்க இருந்தால் அவங்கக்கிட்ட பேசியிருக்காரு. பெரியவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துருக்காரு. அப்போது அது அவங்க பேசுனதுனால இப்படி ஒரு பெரிய ஆக்டராக தான் அவங்க முதல்ல பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு அரசியல் தலைவராக, இப்படி ஒரு பாசமாக இருக்கிற ஒரு அரசியல் தலைவராக பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த TVK மாநாட்டிற்கு பூமி பூஜை நடக்கும் போதே அவங்களுக்கு விருந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. நூறு அடிக்கு அங்கே வந்து TVK யோட கொடி கம்பம் வந்து பறந்துட்டுருக்கு. அந்த இடத்துல என்னன்னா, அந்த இடம் அஞ்சு வருஷத்துக்கு குத்தகை எடுத்திருக்காங்க. அந்த விவசாயி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் அந்த இடத்த கொடுத்துருக்கோம் தான், ஆனால் அவங்க அந்த கொடி கம்பத்தை வைத்தது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு மீட்டர் சுற்றளவுக்கு எந்த ஒரு மின்னலும் தாக்கி எந்த ஒரு ஜீவராசியும் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இடி தாங்கி வசதிகள் அங்கே செஞ்சுருக்காங்க. அதுவே எங்களுக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. விவசாயிகளுக்காக இவ்வளவு செய்கிறாரே அப்படின்ற ஒரு ஹாப்பியும் எங்களுக்கு இருந்தது. அந்த நிலத்தை கொடுத்ததுக்கும் நாங்களும் நிறைவு நிறைவாக இருக்கிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த TVK மாநாடு நடந்த அரங்கத்தை அமைத்தவங்களுக்கு வந்து ஒரு மோதிரம் பரிசாக கொடுத்துருக்காரு விஜய் அவர்கள். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரங்கம் அமைக்கிறது மட்டும் இல்லை, அது சேஃப்டியும் முக்கியம் அப்படின்றதும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாமே செஞ்சு முடித்தோம் அப்படின்றதையும் அந்த விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த நிலத்தை வந்து அவங்க குத்தகைக்கு கொடுத்தது மட்டும் இல்லை, எப்படி நீங்கள் அவங்க கையில் ஒப்படைச்சிங்களோ அதே மாதிரி உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லி அவங்களுக்கு திரும்ப அந்த நிலத்தை பண்படுத்தி விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரியே அந்த நிலத்தையும் திரும்ப கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் அவங்க விவசாயிகள் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. எந்த ஒரு கட்சியும், பல கட்சிகள் அந்த இடத்துல வந்து மாநாடு நடத்தியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு கட்சியுமே வந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணது கிடையாது. அவங்க வாடகைக்கு காசு கொடுப்பாங்களே தவிர அவங்க எங்களை வந்து அவங்க முன்னிலைப்படுத்தினதோ இல்லை வந்து பரிசு பொருட்கள் கொடுத்ததோ கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் பல விதமான கோரிக்கைகள் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வச்சுருக்காங்க. அவர் முதலமைச்சரானா என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பல கோரிக்கைகளை அவங்க வச்சுருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த செயல்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது பல மாற்று கட்சிகளில் உள்ளவங்க எல்லாருமே வந்து உறுப்பினர்கள் அந்த கட்சியிலேருந்து TVK க்கு தாவுறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் பரவிட்டு இருக்கு. இந்த விதத்தில் பார்க்கும்போது Tamilaga vetri kalagam அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து வெற்றி வாகை சூடுமா, இல்லை வந்து இவர் கொஞ்ச நாள் தாண்டி அவருடைய உழைப்பை பார்த்துட்டு தான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? இந்த Thalapathy Vijay அப்படின்றவர் வந்து Thalaivar Vijay ஆயிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு Tamilaga vetri kalagam வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.